Welcome friends. கடையில் விற்கிற இடியாப்ப மாவில் சூப்பரான coin முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பெட்டிக்கடை முறுக்கு அப்படின்னு வந்து சொல்லுவோம். பாட்டிலில் போட்டு பெட்டிக்கடையிலலாம் விற்றுருப்பாங்க. 80s 90s கிட்ஸாக இருந்தால் இதை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய, இன்ஸ்டண்ட்டாக மாவை வாங்கி செய்யக்கூடிய இந்த முறுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இது நல்லா கிறிஸ்பாக வந்து பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 நாள் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோ ருசியாகவும் இருக்கும். நீங்கள் சலிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக செய்கிற பலகாரம் தான் இது. இதுக்கு என்ன அளவுன்னு பார்த்துடலாம். 2 கப் அளவுக்கு நான் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். 4 டீஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து எள்ளுன்னு சேர்த்துருக்கேன். பெருங்காயம் கூட நீங்கள் சிட்டிக்க சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடாக காய்ச்சின எண்ணெயை ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து கொஞ்சம் சூடும், அதனால் பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையுமே அந்த எண்ணெய் வந்து படுற மாதிரி நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுதான் முறுக்கு மாவு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த கிறிஸ்ப்னஸ் வந்து நல்லா இருக்கும். பிடிச்சிங்கன்னா இப்படி கொழுக்கட்டை மாவு மாதிரி பிடிக்க வரணும், உதுத்து விட்டால் உதிரணும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இலகுன பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது அரிசி மாவு அப்படின்றதுனால தண்ணி வந்து கொஞ்சம் இழுத்துட்டே இருக்கும். நம்ம மொத்தமாக பிழிஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நிறைய தண்ணி வந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். மாவை பொறுத்து தண்ணி அளவு மாறுபடும் அப்படின்றதுனால நான் தண்ணிக்கு மட்டும் அளவு எதுவுமே சொல்லலை. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற கன்சிஸ்டன்சிக்கு மாவை வந்து இலக்கமாக வந்து பிசைஞ்சு வச்சுக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது அப்படியே வந்து ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நான் வந்து இன்றைக்கி வாழை இலை எடுத்திருக்கேன், அதில் தான் வந்து பிழிஞ்சு வச்சுக்க போகிறேன். இதே மாதிரி ஒத்த ஸ்டார் இருக்கிற இந்த ஷேப்பில் இருந்தால் தான் வந்து அது பெட்டிக்கடை முறுக்கு மாதிரி இருக்கும். நீங்கள் இதுவே 3 கண் இருக்கிறது அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தேங்குழல் பிழியிற அந்த கண்ணு கூட வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து முறுக்கை பிழிஞ்சிட்டு முதல்ல தனியாக எடுத்து வச்சுப்போம். எண்ணெயை நான் வந்து ஹீட் பண்ணிட்டேன். அது மிதமான சூட்டில் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் இந்த மிதமான சூட்டில் அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வந்து கோல்டன் கலராக மாறினோடனே திருப்பி போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பான முறுக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இதை எடுத்து வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.